Friends, welcome back to my channel Story with Aniyan Nivi. நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான், அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். எனக்கும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. This the first time I'm going there. வாங்க நீங்களும் என் கூட போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஓகே, கிளம்பியாச்சு. எல்லாம் பாருங்க, பயங்கர இந்த பாருங்க, குட்டி குட்டி ஒரு ரெடியாக இருக்காங்க. அவங்க வந்து ஷூட் பண்ணுறாங்களாம். ஒன்றா தான் போக போகிறோம். கொஞ்சம் இந்த நாய்ஸி பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் நம்ம கூட இருக்காங்க. கொஞ்சம் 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 வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? Let's buckle in and start the trip, okay? Uh, Guys, are you ready? Are you ready? Yes, yes.
Yes.
Yes. Media, media. Say hi. Nevima, hi. Today boss is the driver, okay? ஆமா, இன்னைக்கு வந்து Seychellesல வந்து லீவு. ஏன்னா வந்து இங்க எலெக்ஷன்ல, எலெக்ஷன் ரீ எலெக்ஷன்ல இங்க பிரசிடென்ஷியல் ரீ எலெக்ஷன். ஸோ அதனால எனக்கு ஹாலிடே எல்லாருக்குமே. அதனால தான் just we are going out. You going to see something interesting I hope in this video. So ஃபுல்லாகவே பாருங்கள், ஓகேவா வீடியோ? ஸோ நம்ம இப்போ போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் எதுனா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பலாம். ஆக்சுவலாக வந்து ஷெஷர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளேஸ் போகணும் அப்படின்னா நிறைய நேரம் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், ஓகேவா? வீடுங்க எப்படி இருக்குது? மலை மேலே எல்லாமே இருக்கிறதுனால வீடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோப்பில் போகுது. ஸ்லோப்பில் போயிட்டு கார் கூட உள்ளே போகாத மாதிரி இருக்குது. மேபி அந்த பக்கம் வந்து கேட் இருக்கலாம். ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடு. சரி வாங்க, நம்ம போயிட்டு ஏதாவது வாங்கலாம். ஆ, நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. What you want? Which one you want? ஏதா அவங்களுக்கு இது வேணுமா? நிவிக்கு அதுவா? ஓகே. லேஸா?
అక్కడ చూడరా ఎప్పుడు.
ஸ்நாக்ஸ்னால் நம்ம ஊர் தான், அதில் அடிச்சிக்கவே முடியாது. Okay, we are resuming the trip journey. வாங்கியாச்சு, நமக்கு என்ன வேணுமோ. Let's go. Wow, இந்த இடம் பார்த்தீங்களா? ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. வாவ், செமையாக இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரையல் இருக்குது பார்த்தீங்களா, கோபோலியா ட்ரையல். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே வந்து உங்களுக்கு ட்ரையல்ஸ் இருக்கும். You can just go have trekking. So if you are planning to come to Seychelles, you must come once in your lifetime. ஒரு அழகுல. I'm thoroughly enjoying. Look at this. வந்தாச்சு. இங்கேருந்து வந்து இங்கேருந்து வந்து வியூ பாயிண்ட் இருக்கு. We just going to go and see. Okay, ஓகேவா? நல்லா தேடுங்க. வாட்டர் எடுத்துக்கோங்கப்பா. சரி, இந்த இடம் பார்த்தீங்களா? வாங்க, பயங்கரம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Let's go and see. So என் பின்னாடி ரோடு பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. Wow, look at this road, சூப்பர்ல. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. Welcome to Venn's Town Mission Ruins heritage site. So இது வந்து நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் பிஎம் வரைக்கும் ஓப்பனில் இருக்குன்றாங்க. இங்கே உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, இப்போ ஐடி ப்ரொடியூஸ் பண்ணோமா இங்கே. ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்மளுடைய ட்ரையில். இதில் என்ன ஒரு ஹிஸ்ட்ரி எழுதியிருக்காங்க பாருங்கள். The original name Venn's Town is a tribute to Henry Venn. இது வந்து செவன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து eighteen seventy three, secretary of Church Missionary Society from eighteen forty one to eighteen seventy three. இதுக்கு அதர் நேம்ஸ் வந்து என்னென்னா கேக்யூசின், வீனஸ் டவுன், மிஷன் லாட்ஜ் எல்லாம் இருக்குது. இது பெரிய ஸ்டோரியாக எழுதியிருக்குங்க. இது என்னன்னு படித்து நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன்.
Go to school there. There were school also there.
Okay okay yeah yeah okay, let me also read.
See? If you read on the board, you will get enough information about it. Yeah.
Thank you thank you.
Enjoy. Thank you. Thank you.
So இவங்க கிட்ட வந்து நம்ம லோக்கல் இந்த ஹிஸ்ட்ரியை நம்ம கேட்டால் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த போர்டில் இதுவாக எழுதியிருக்கு. இதில் ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்லேவ் பசங்க இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து இங்கே இருந்தாங்களாம். இவங்க இங்கே இருக்காங்களாம். இங்கே ஸ்கூலும் இருந்துதான் முன்னாடி. நான் சொன்னேன்ல, இந்த எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் அந்த டைம்ல இருந்து. ஓகேவா? நம்ம அது இப்போ வந்து ஹெரிட்டேஜ் பிளேஸாக வந்து டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூ, இங்கே பாருங்க, சூப்பர்ல.
இதெல்லாமே வேறு மரத்தினுடைய வேர் பார்த்தீங்களா எப்படி போயிட்டுருக்கு. கீழே பார்த்து நடக்கணும்.
இல்ல ஆ இல்ல
ஓ, இதெல்லாம் வீடா? இங்கே பாருங்க வீடு. இந்த மாதிரி இங்கே ஸ்கூல் கூட இருக்காம் ஆக்சுவலாக. இது என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம். ஆனால் இங்கே பசங்க படித்த ஸ்கூலும் இருக்கான், ஸ்லேவ்ஸ் படித்து. ஆக்சுவலாக அவங்க இங்கே தங்கி இருந்தாங்க அப்படின்னு அவர் சொன்னார். மிஷன் ரூயின்ஸ் அப்படின்னாவே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போய் அது வந்து கெட்டு போகிறதா தான் அர்த்தம்ல. அதுதான் இங்கே இந்த name Venice town,
Venn's Town.
Venn's Town, sorry Venn's டவுனுங்க, தப்பாக சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்களா இங்கே அந்த ஹெரிட்டேஜ் வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. முன்னாடி இங்கே வீடு பில்டிங்ஸ்லாம் இருந்திருக்கும் போல இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து மரம் அப்படியே வந்து அவங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க ஹெரிட்டேஜ் சைட்டாக. இடம் பார்த்தீங்கன்னாவே வந்து அந்த பழமையை மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இந்த ஹட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சர்ச்சா முன்னாடி, கரெக்டா? சர்ச் தானே? எப்படி உங்களுக்கு சர்ச்சுன்னு தெரிஞ்சது? ஓ, கீழே இருக்கவங்க சொல்லியிருக்காங்க இது சர்ச்சா. இங்கே பார்த்தீங்கன்னா என்னது இது? Inventory of free slave boys and girls. So அவங்களுக்கு என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் வந்து இந்த இன்வென்ட்ரிலாம் போட்டிருக்காங்க பாருங்க. Boys kitchen, boys two, mission two, mission house. இன்வாய்ஸ்க்கு வந்து சிக்னேச்சர் பண்ணுவாங்கள்ல, அதுதான் இது. இது sample letter of Lord Bishop. ஏன் ரைட்டிங் மாதிரி இருக்குப்பா, பரவாயில்ல அந்த காலத்துலேயே அழகா. இங்கே பார்த்தீங்களா மெட்ரவாஸ் லைட், மெட்ரவாஸ் லைட்டே தான் வேணுமா?
அங்க லைட் எரியுது, அங்க லைட் எரியுது.
வாவ், இங்கே பாருங்க மெட்ரவாஸ் லைட் எரிய வச்சுருக்காங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. இது என்ன இப்போ பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து மெடிசின்ஸ் எல்லாம் ரெக்வஸ்ட் ரெக்வசேஷன் கொடுப்பாங்களா, அது அது அதெல்லாம் வந்து ஞாபகார்த்தமாக ஃப்ரேம் பண்ணி அதை இன்னமும் பாதுகாத்து வராங்க. இந்த கதவு பாருங்க, Interpretation of activities of at Venn's Town. Venn's டவுனில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றது. இது பேசிக்லி என்னென்னா, இங்கே தங்கியிருந்த ஸ்லேவ் குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க நினைவாக தான் இந்த எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க. வேறு ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, அதுக்கப்புறம் தன்சானியா, உகாண்டா அதிலெல்லாம் கூட இருந்துதான். வே அவங்க வந்து வந்து ரைஸு, அதுக்கப்புறம் வந்து காஃபி, கோகோ அதெல்லாம் வந்து இவங்க கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சில்ட்ரன்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் இது இருந்து என்ன இங்கே ஸ்லேவ்ஸாக இருந்து அங்கே இருக்கிற லேண்டை வந்து கல்டிவேட் பண்ணுறதுக்காக குழந்தைங்கள யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர்ட்ரேட் நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் குக்கிங். அந்த காலத்தில் அவங்க வந்து எப்படி குக் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் வே எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாக்கோல் வச்சு பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஃபயர் ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது, அவங்க யூஸ் பண்ண ஓல்டு யுட்டென்சில்ஸ், அதுக்கப்புறம் பாருங்களேன் இந்த காஃபி ம மக்ஸு அதெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்து வச்சு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மெயின் பிளான்டேஷன் வந்து மெய்ஸ் இருந்திருக்கு, மக்காச்சோளம். ஸோ ஸ்வீட் கார்ன், அப்புறம் மெய்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதை தான் இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா domestic slave activities of free slave children. இப்போ வந்து இஸ்லாம் வந்து அங்கே இருக்கிற கல்டிவேஷனுக்கு அங்கே இருக்கிற இருக்கிற வேலைங்கள்லாம் வந்து எடுத்து செஞ்சு செய்யறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக்லாம் வந்து நம்ம என்னென்னா இந்த முறம் பண்ணுறது, அதுக்கப்புறம் தொடப்பம் பண்ணுறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து மெயினாக வந்து வெண்ணிலா அவங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, Seychellesல வந்து வெண்ணிலா அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷலு, இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அந்த பிளான்டேஷன் வந்து அவங்க மெயினாக பண்ணியிருக்காங்க. Vanilla flower, green vanilla pots, அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணி அதை வச்சு பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நெ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு coffee plantation, coffee plantation vanilla பிளான்டேஷனோட கூட இருக்குது. அதுக்கப்புறம் காட்டன் காட்டனும் பருத்தி பருத்தி வந்து கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜாப் டியர்ஸ்னால் எனக்கு தெரியல, இது யூஸ்வலாக வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது ஒரு சீட் மாதிரி இருக்குது, ஜுவல்லரி பண்ணுறதுக்காக, அதாவது மாலைங்கள் பண்ணுறதுக்காக வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஜாப் டியர்ஸ் அது பிளான்டேஷன். அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் லாண்ட்ரிங், அவங்க வந்து துணி துவைக்கிறது எப்படி இருந்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லில் அடித்து நம்ம வாஷ் பண்ணுவோம் முன்னாடி, அந்த மாதிரி தான் அவங்களும் வாஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரை ட்ரை பண்ணுறதுலாம் வந்து நம்ம இப்போ கொடி கட்டி பண்ணுவோம்ல, அவங்களாம் அப்படி இல்லாமல் கீழேயே போட்டு கார் ட்ரைவ் பண்ணுறது. நம் நம்ம பேசிக்கலி நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு வேற என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம், வாங்க போகலாம். இங்கே ஏதோ ஸ்டாச்சு இருக்குது, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, அந்த ஸ்லேவ் பசங்க வந்து சர்ச் ஃபாதர் கூட இருக்கிற மாதிரி அந்த ஸ்டாச்சு. இது வந்து இதை வந்து அவங்க எப்போ இந்த மான்யூமெண்ட் வச்சுருக்காங்கன்னா twenty second of April two thousand twenty ஒனில் வச்சுருக்காங்க. யார் இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்கன்னா mayor of Victoria David Henry போட்டிருக்காங்க. ஓகேவா? Seychelles ஹெரிஸ்ட் ஹெரிட்டேஜ் ஃபவுண்டேஷன் அவங்க தான். இங்கே இருக்க ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இது வந்து லிபரேட்டட் ஸ்லேவ்ஸ் மான்யூமெண்ட் இதுதான். இதனோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ரெசிடென்ட்ஸுடைய ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை செய்யறதுக்காக வந்தாங்கல்ல, அவங்களுடைய சில்ட்ரன்ஸை வந்து ஸ்லேவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஏழு பேர் வந்து இருந்திருக்காங்க டோட்டலாக. அதில் வந்து இருபது பாய்ஸு, செவன்டீன் கேர்ள்ஸு. அவங்களுக்கு வந்து கார்பென்ட்ரி, அதுக்கப்புறம் கார்டனிங்கு, பைபிள் ஸ்டோரி, அதுக்கப்புறம் வந்து பாம் சிங்கிங் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் த்ரீ சூப்பர்டெண்டன்ட் அவங்க கூட இருந்திருக்காங்க, மூணு பேர் இருந்திருக்கு. இருந்த சில்ட்ரன்லாம் வந்து இங்கேயே பிறந்தவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் இங்கே பிளான்டேஷனுக்காக வந்தவங்க உடைய பசங்க தான் வந்து ஸ்லேவ்ஸாக இருந்திருக்காங்க. அதுதான் இந்த இடத்துடைய ஸ்டோரி. அவங்களுடைய ஞாபகார்த்தமாக வந்து இந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இது வந்து ட்ரூ ஸ்டோரி. ஓகேவா? புக்கில் எழுதிருக்குன்னு என்ன படிக்கலாம் வாங்க. ஓகே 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 அவங்க வந்து ஸ்லேவ்ஸாக இருந்தாங்களாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து மியூசியம். உங்களுக்கு இது வரைக்கும் வந்து பசங்க இங்கே வந்து படித்தாங்க, அதுக்கப்புறம் கல்டிவேஷன்ல இருந்தது, அதுக்கப்புறம் என்னென்னலாம் வந்து அவங்க கல்டிவேட் பண்ணாங்க அப்படி எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சோம்ல, அந்த மியூசியம் தான் இது.
என்ன பேஷன் ஃப்ரூட் மாதிரியே இருக்குது. இங்கேருந்து வியூவை பாருங்கள். இதுதான் ஆக்சுவல் வியூ பாயிண்ட் இல்லையா? இன்னும் வந்து நம்ம போக வேண்டியது இருக்குது. ஹாய், அப்படியே இந்த வியூவில் வந்து செம்ம கோல்டாக இருக்குது இந்த பிளேஸு. ஈவன் வெயிலாக இருந்தால் கூட வந்து ஜில்லுன்னு இருக்குது. சார், நல்ல ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட். ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே போகிறோம். ட்ரெக்கிங்கை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அது ரெஸ்டிங் டைம். ஆனால் வந்து எங்கேயும் அது ஏதாவது எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாவே ஒரு சந்தோஷம். ஆ பேர்ட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேர்ட்ஸு ஆஃப்ரிக்கானாவே. ஸோ அதனுடைய நாய்ஸ் பாருங்கள். இந்த மரம்லாம் வந்து எத்தனை வருஷம் மரம், எத்தனை வருஷம் இருக்கும்னு தெரியல. அட இது ஆகிட்டுருக்கு இல்லை, ஸ்பாயில் ஆயிருக்கு. இங்கே வந்து ஏதோ ஒரு இது இருந்திருக்கலாம், ஒரு வீடோ ஏதோ ரூமோ இருந்திருக்கு. இங்கே ஸ்லேவ்ஸ் இருந்தது. அதுதான் நம்மளுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரொடெக்ஷன் ப்ரொடெக்ஷன் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க, மார்க்கிங். அங்கே ஒரு மரம் இருக்குது, அதனோட வேர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றத நான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மரம் எந்த மரம்னா இதுதான். டட்டடாய் பாருங்க, my God, பார்த்தீங்களா? அப்பா ஐயோ எவ்வளோ பெருசு, வீடு மாதிரி இருக்கு. மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இருக்கு. அதோ நிவி, வாவ், இது எத்தனை வருஷ காலம் மரம் தெரியல. அதோ சார் கூட வந்திருக்காரு. சே ஹாய். ம் பார்த்தீங்கன்னா எல்லா மரமே அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, வேறு வேறு பார்த்தீங்களா எப்படி மெடிடேஷன் பிளேஸ்ன்னு போட்டிருக்கு ஏரியா. இங்கே வந்து நம்மளுக்கு போதி மரம் மாதிரி இருக்கிறதுனால இங்கே வந்து மெடிடேஷன் ஏரியானே போட்டிருக்காங்க பாருங்க.
வாங்க, செம்மையா இருக்கு. மெடிடேஷன் பண்ணலாமா? அமைதியா இருக்கு இந்த இடம். ஏங்க நான் எது மேலே காய் வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து இந்த மரத்தினுடைய விழுது, வேர் வேர் விழுது இல்லை. எவ்வளோ பெருசு பாருங்க. மகோனியா, மகோனியா ஓண்டிராஸ், ஓண்டாரஸ் மொஹோகானி, ஸ்வீட்டினியா மஹ்ரோலியா. நான் எக்ஸாட்டிக்னு எழுதியிருக்கு. I think is something very special. Exotic ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்டோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃப்ரூட்டாக இருக்கலாம். ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்களா, குயாவ் டி சின் சைனீஸ் கோவாவாம். சைனீஸ் கோவா அதனுடைய சயின்டிஃபிக் நேமும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸாட்டிக் அங்கங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பழங்காலத்தில் அந்த மாதிரி மரம் இருந்திருக்கலாம், எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி டைமில். அந்த மரத்தை வந்து அது அழிஞ்சு போனால் கூட அது வந்து ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஸ்டெம்மை பார்க் இங்கே பாருங்க. இது என்னன்னு புரியல எனக்கு. ஆனால் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள்.
ஃப்ரெஞ்சுலண்ணா.
ஃப்ரெஞ்சுன்னு நினைக்கிறேன். பிளேஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது. இதுதான் நாங்கள் அதை சொன்னேன். ஏய் இங்கே பாருங்க, அதுக்கு முன்னாடி பழைய கால மரங்க. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக நம்ம பார்க்க வந்திருக்க அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஓகே ஒரு போர்டு இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இது என்ன, குயின் எலிசபெத் டூ அவங்க வந்து Venn's Town-ஐ வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா எலிசபெத் ராணி இருக்காங்க. அந்த இந்த Venn's Town-இல் இருக்கிற ஆர்கனைசர்ஸ் அவங்களுடைய அந்த லீடர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. Queen Elizabeth two accompanied by husband husband அவர் வந்திருக்கார் கூட, Prince Philip, Duke of Edinburgh arrived in Seychelles on twentieth March nineteen seventy டூவில் வந்திருக்காங்க. எப்படி வந்திருக்காங்கன்னா, ராயல் யாச் பெரிய போட் இருக்கும்ல படகு, அதில் வந்திருக்காங்க பிரிட்டானியாவிலேருந்து. அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஜேம்ஸ் மான்சமும் கூட வந்திருக்காரு அவர் கூட.
அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக நைன்டீன் தேர்ட்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் இருந்திருக்காரு. In the morning of March twenty ninth nineteen seventy two she inaugurated the Seychelles International Airport. அப்போ தான் வந்து குயின் எலிசபெத் வந் வரும்போது தான் வந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த செஷல்ஸ்னுடைய ஏர்போர்ட்டையே வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க நைன்டீன் செவன்ட்டி டூவில். And in the afternoon she went to Venn's Town to inaugurate the viewing lodge where she also had tea in the company of various government officials. அப்படின்னா இங்கே வந்து என்னென்னா டீ குடிக்க வந்திருக்காங்க. டிஃப்ரெண்ட் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கூட வந்து ஒரு டீ பார்ட்டி மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு place, seriously historical and it has to be preserved and they are doing it well. Okay, வாங்க நம்ம கடைசியாக அந்த வியூயிங் பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நெருங்கியாச்சு, வந்தாச்சு. வாவ், செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, வாவ், அந்த வியூ பாயிண்ட் இதுதான். இந்த பேர்ட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது பாருங்கள். மூவே பண்ணல. இவ்வளோ தூரம் நான் வந்து எடுத்துகிட்டு வரேன், அப்போ கூட பார்த்துட்டே இருக்குது. வா, செம க்யூட்டாக பார்த்துட்டே இருக்குப்பா. இதுதான் நான் சொன்ன அந்த வியூ பாயிண்ட். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? சொன்னால் என்னென்னலாம் தெரியும் அப்படின்றத தான் இங்கே போட்டிருக்காங்க. ரோஸ் பெல் அப்படின்னு நிறைய வந்து போட்டிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டூ பிளேசஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்பர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, டெலிஸ்கோப் பார்க்கறதுக்கு. ஏ, அங்கே கீழே ரோட்டில் கார் போயிட்டுருக்குங்க. எல்லாமே பெருசாக தெரியுது. இல்லை வாங்க, தெரியுதான்னு பாருங்க. இதுதான் ரியாக்ஷன் வீடியோ. இந்த ஓ சூப்பர்ன்ட்டா.
Anaka?
ஏ
Anaka.
இந்த இடம் பார்க்கவே செம்மையாக இருக்குது. இருங்க, நம்ம பாஸை கேட்கலாம். எப்படி இருக்கு இந்த பிளேஸ் சொல்லுங்க.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிவி எப்படி இருக்கு சொல்லுங்க இந்த வீடியோ, இந்த இந்த வியூ.
ம், நல்லா இருக்கு.
ம் ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஜாலியாக வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, இந்த பிளேஸ் ரொம்பவே காமாக இருக்குது. வியூஸ் பார்க்கவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இந்த இடத்த நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு, ஏதாவது நீங்கள் ஃபுட் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா இருந்து சாப்பிட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு பர்சனுக்கு விட்டமின் டி எவ்வளோ முக்கியம் கரெக்டாக? ஏன்னா வந்து விட்டமின் டி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஏஜுக்கு மேலே வந்து போன்ஸ் இஷ்யூ வரும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம வெயிலில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் டைமை. இந்த நேச்சுரல் ஸ்டோன் இந்த மாதிரி கிடச்சதுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு நினைப்போம் யூஸ்வலாக, அதை எடுத்து செயினில் போட்டுக்கலாம். அதே தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருந்தேன். இதில் வந்து நம்ம கடையில் கொடுத்தோன்னா அழகாக வந்து போட்டு நான் செயினில் போட்டுக்கலாம். வெண்ணிலா இங்கே எங்கேயோ இருக்காமே, ஏதா இதோ இதுவா இந்த க்ரீப்பர். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லான டேவாக இருந்தது. இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, it's Anitha signing off.